அவன் சொல்லிய சட்டங்கள் எல்லாம், அவன் வகுத்து தந்த கொள்கைகள் எல்லாம் ஒரு காலத்துல எதிர்க்கப்பட்டு, எவன் எதிர்த்தானோ அவன் வாயிலிருந்து பாராட்டு பத்திரம் வாசிக்க வச்சிருக்கிறானே, அந்த அற்புதத்தை நினைச்சுப்பான். அல்லாஹ் செய்யற அற்புதம் என்னன்னு பாத்தியா? இஸ்லாமிய Islam த்தை ஒழிக்கிறதுக்காக வேண்டி, முஸ்லிம்களை ஒழிக்கிறதுக்காக வேண்டி அத்வானி ஐயா ரத யாத்திரை ரத யாத்திரை விட்டாங்க. அவருடைய உள்ளம் பூரா, ரத்தம் பூரா Islam த்துக்கு எதிர்ப்பு, அப்படி வேரூன்றி வெறி பிடிச்ச மாதிரி. அந்த போய் ரத யாத்திரை போய் ஏராளமான முஸ்லிம்களுடைய உயிர்களை குடித்து, கடைசியில பள்ளிவாசலை இடிச்சு அதை ஒட்டி பத்தாயிரம் பேரை காலியாக்கி, இவ்வளவு வெறிபிடித்து Islam த்தின் மீதும் இஸ்லாமிய கொள்கையின் மீதும் இஸ்லாமிய சரித்திர நாயகர்கள் மீதும் இஸ்லாமிய வரலாற்று சின்னங்கள் மீதும் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் மீதும் அவ்வளவு வெறுப்பு கொண்ட அத்வானியை அல்லாஹ் என்ன சொல்ல வச்சான்னு பாத்தியா? எந்த அத்வானி? Islam த்தை ஒழிக்கணும் என்று சொன்ன அந்த அத்வானியை உள்துறை அமைச்சரா சீட்ல உட்கார வச்சு அவர் சொல்றார். என்ன சொல்றார்? நாட்டிலே கற்பழிப்பு அதிகமாகி கொண்டிருக்கிறது, பெண்கள் நிம்மதியாக நடமாட முடியவில்லை, பெண்கள் ஓடுகிற ரயிலே கற்பழிக்கிறார்கள், வீட்டுக்குள்ளே புகுந்து கற்பழிக்கிறார்கள், போலீஸ் ஐஜியுடைய மகளை தூக்கிட்டு ஓடி போய் கற்பழிக்கிறார்கள், இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இத வந்து இந்த சட்டங்கள் சரியில்லை. எந்த சட்டம்? இப்ப இருக்கிற சட்டம் சரியில்லையா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கற்பழிப்புக்கு Islam சொல்லக்கூடிய மரண தண்டனையைத்தான் கொடுத்து ஆகணும். உட்கார்ந்த உடனே தெரியுது, சீட்ல உட்கார்ந்த உடனே, அந்த பொறுப்புல உட்கார்ந்த உடனே அன்றாட நடக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் செய்தி தெரியாது. உள்துறை அமைச்சருக்கு டெய்லி போயிரும் ரிப்போர்ட். ஐஎஸ்ல இருந்து போகும், அது ஐபில இருந்து ஐஎஸ்ல ஐபில இருந்து போகும், ராவுல இருந்து போகும், உளவுத்துறையில இருந்து அவருக்கு தகவல் போகும். என்ன போகும்? இன்னைக்கு ஏழாயிரம் பொம்பளைங்களை கற்பழிச்சு விட்டாங்க, மூவாயிரத்தி ஐநூறு பொம்பளைங்களை கடத்திட்டு போயிட்டாங்க, இப்படி ரெண்டாயிரம் பொம்பளையை கற்பழித்து கொலை செஞ்சு விட்டாங்க. டெய்லி போகும் பாப்பாரு, என்னடா இது? அதுக்கு மட்டும் அவருக்கு தெரியல, ரதம் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது தெரியல, பள்ளிவாசல இடிக்க படம் நடத்திக்கிட்டு போகும்போது தெரியல, சீட்ல உட்கார்ந்த உடனே டெய்லி போகுதா? மூவாயிரமா, என்னடா இன்னைக்கு ஏழாயிரமா, இன்னைக்கு பத்தாயிரமா, முழிக்கிறான். என்னடா பண்றது? இப்படி போனா போடுறான் Islam போடு போடு, கற்பழிச்ச மரணத்துக்கு தலையை சீவு, ரெண்டு மேலுக்கு சீவு. இதுக்கு மேல என்ன இருப்பது தெரியுங்க? யார் வாயில சொல்ல வரீங்க? ஆச்சரியமா இல்ல உங்களுக்கு? அதிசயமா இல்ல? அத்துவானி இதை சொல்வது ஆச்சரியமா இல்லையா? ஆனா குன்றக்குடி அடிகளார் சொன்னாரு, அது ஆச்சரியம் இல்ல. மதுரை ஆதீனம் சொன்னாரு, அவர்கள் மத வெறியர்கள் இல்ல, Islam த்தை வெறுக்கக்கூடிய மக்கள் இல்ல. அவர்கள் சொன்னார்கள், இந்தியாவுல குற்றங்கள் குறையணும்னு சொன்னா இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வரணும். அது நான் அற்புதம் சொல்ல மாட்டேன். யாரு ஆதீனம் சொன்னதை அற்புதம்னு சொல்ல மாட்டேன், அடிகளார் சொன்னதை அற்புதம்னு சொல்ல மாட்டேன், அத்துவானி சொன்னது அற்புதம் தான்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊறி போன ஒருத்தர் வாயில இஸ்லாமிய சட்டம் தான் சரி என்று அல்லாஹ் சொல்ல வைக்கிறானே, இந்த அற்புதத்துக்கு மேல உனக்கு பெருமையா இல்லையா இது? ஆய்வு இத்தனை வருஷமாடா உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க, ஏன்னா எங்களுக்கு எல்கேஜி இது, நீ கண்டுபிடிச்சிருக்கிறிய, இத்தனை வருஷத்துக்கு பிறகு கண்டுபிடிச்ச இந்த விஷயம் எங்களுக்கு எல்கேஜி ஆனா வண்ண மாதிரி. போக போக வருது. இது ஒரு அற்புதம், அள்ளி காட்டுங்க. இந்த வாளியில எவ்வளவு கொள்ளுமோ அதை விட அதிகமா இருக்கணும். விலைக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதாவது இந்த கண்காட்சிக்கா நாங்க சிரிச்ச முகத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், உள்ளுக்குள்ள என்ன ஆக போகுதோ அல்லாஹ் நம்பி நிக்கிறோம். கண்காட்சிக்கு மாத்திரமே நான்கு லட்சம் ரூபாய் செலவு. அவ்வளவு புத்தகங்களை கொண்டு வரவும், கம்ப்யூட்டர்களை வாடகைக்கு எடுக்கவும், அதுக்குள்ள சாதனங்களை செய்யவும், இந்த சாப்ட்வேர்கள்ல சில சாப்ட் பத்தாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு சாப்ட்வேர்களை சின்ன சீடி பாத்தீங்களே, அதெல்லாம் சும்மா அட்டை மாதிரி பாத்துட்டு போயிட்டீங்க, அட்டையில ஒட்டி ஒட்டி வச்சிருக்கு. ஒரு சாப்ட்வேர் பத்தாயிரம் ரூபாய். அப்ப எத்தனை சாப்ட்வேர் பாத்துருக்கீங்க? இதுல கண்டு உங்களுக்கு காட்டணும், Islam த்திற்கு என்னென்ன தொண்டுகள் செய்யப்பட்டிருக்குங்கிறத எல்லாரும் தெரியணுங்கிறதுக்காக வேண்டி பெரும் முயற்சியில பெரும் மாநாடா மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்சவன் அதுக்கு மட்டும் நான்கு லட்சம் ரூபாய். இதெல்லாம் நாங்க வீணுன்னு நினைக்கல, பயனுள்ள காரியத்திற்காக. அதுல எவ்வளவு செய்திகள் நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. அந்த மாதிரி காட்சி, இந்த பந்தல் மேல விளம்பரம், சுப்ஹானல்லாஹ், என்ன ஆகும் தெரிஞ்சுக்கிறீங்க. அல்லாஹ் நம்பி இருக்கிறோம். இதை நினைச்சதுல கால்வாசி கூட வரல. அல்லாஹ் தருவான், எப்படியா தருவான், எந்த வாசலையா திறக்குவான். அற்புதத்தை காட்டணும், அவனுக்காக தான் செய்யறோம். அல்லாஹ்வுக்காக நாம் இறங்கி செய்யும் பொழுது அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான்ங்கிற நம்பிக்கையை தவிர வேற ஒண்ணு கையில இல்ல. அதனால நல்லா அள்ளி போடுங்க. போறதுக்கு போய் சேருவதற்குரிய காசை வச்சுக்கிட்டு இடையில ஏதாவது டயருக்கு பஞ்சரான அதுக்குள்ள காசையை வச்சுக்கிறீங்க, அதையும் வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் போட்டு போனோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இருந்தா அல்லாஹ் தந்திருந்தான்னா போட்டு போங்க. அப்ப அந்த மாதிரி அந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது சரியான மார்க்கம், அறிவுபூர்வமான மார்க்கம் என்பதை இன்னைக்கு நிரூபிச்சு காட்டிக்கிட்டு இருக்கிறானே. இதுக்கு மேல வேற என்ன அற்புதத்தை தேடுகிறீர்கள்? நம்ம பார்க்கிறோம், எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி, இது அதெல்லாம் விட பெரிய அற்புதம். எந்த ஒரு அறிஞனுடைய கருத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எழுத்தாக இருந்தாலும் சரி, அதுக்கு லைஃப் இருபது வருஷம் தான். இருபது வருஷம் தாங்க. இருபது வருஷத்துக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா அதுல ஏராளமான தப்பை கண்டுபிடிச்சுக்குவாங்க. இப்ப நான் இன்னைக்கு ஒரு புத்தகத்தை எழுதுறேன், இன்னைக்கு உள்ள அறிவுக்கு சரியா உங்களுக்கு தெரியும், நாளைக்கு என்னத்தையும் கண்டுபிடிப்பாங்களா? நம்ம புள்ளைய வந்து படிப்பானோ, என்னடா இப்படி உளறி வச்சிருக்காரு, ஏன் மோகன் சொல்லுவான், எங்க அத்தை உளறி வச்சிருக்காருமா. இருபது வருஷத்துக்கு பிறகு, ஏன்னா நான் வந்து இன்னைக்கு உள்ளதை நான் சொல்ல முடியும். இருபது வருஷத்துக்கு பிறகு என்னமோ ஆன பிறகு நான் எழுதுனதுல பத்து தப்பா போயிடும், நூறு எழுதுனா பத்து தப்பா போயிடும். நம்ம இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன். இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை எழுதுனது யாரு? ஒரு ஆளா? இல்ல. சாதாரண ஆளா? இல்ல. பெரிய பெரிய பண்டிதர்கள் எல்லாம் கூடி எழுதுனாங்க. பெரிய பெரிய சட்ட நிபுணர்கள், பெரிய அறிவாளியார்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கூடி அந்த சட்டத்தை எழுதுனாங்க.
எழுதி எத்தனை வருஷம் ஆச்சு? ஐம்பது வருஷம் ஆகுது. இந்தியாவுடைய அரசியல் சட்டம் எழுதப்பட்டு ஐம்பது வருஷம் ஆகுது. ஐம்பது வருஷத்துக்கு அதனுடைய லைஃப் இருந்துச்சா? இல்ல. ஐம்பது வருஷத்துல இருநூறு தடவை திருத்தி விட்டாங்க. வெங்கட செல்லையா தலைமையில மொத்தத்தையும் திருத்தலாமான்னு கமிட்டி போட்டுவிட்டான். இப்ப நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நீதிபதி வெங்கட செல்லையா தலைமையில இப்ப ஒரு கமிட்டியை போட்டு விட்டாங்க. எப்படி கமிட்டி? அந்த காலத்துல பண்டிதர்கள்லாம் சேர்ந்து எழுதுனாங்களே அந்த சட்டம் இன்னைக்கு சரிப்படுமா சரிப்படாதா, டோட்டலா மாத்தி போடுவோமா அப்படின்னு ஆய்வு செய்வதற்காக வேண்டி கமிட்டி போட்டு விட்டான். ஏன்? எந்த புஸ்தகமுமே தப்பு வரும். அம்பேத்கரை எழுதியிருக்கட்டுமே, பெரிய பெரிய சட்ட மேதைகள்லாம் அதுல பங்கு வகிச்சிருக்கட்டுமே, அவங்க மனிதர்கள். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வரக்கூடிய மாற்றங்கள் அவர்களுக்கு விளங்க முடியாது. ஐம்பது வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்கும் தெரியாது. ஒரு புத்தகம் எழுதப்பட்டு மக்கள்கிட்ட வழங்கப்பட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இந்த திருத்தணும், இன்னென்ன காரணத்துக்காக திருத்தணும் என்று ஒருத்தன் நாக்குல பல்லு போட்டு சொல்ல முடிஞ்சா சொல்லுவாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டு கடந்த பிறகு நம்ம பக்தியில வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. பக்தியும் இருக்குது Quran மீது. பக்தி ஒரு பக்கம் வைங்க, எந்த அளவுக்கு பக்தி இருக்குது? ஒரு ஆயத்தை தவறுதலா விட்டதுக்காக வேண்டி குவைத்து அரசாங்கமே கலைஞ்சிச்சு. தொண்ணூத்தி எட்டுல யாவும் இருக்குதா? ஒரு ஆயத்தை சூரத்துல் பக்கராவுல நாலாவது ஆயத்துக்கு பிறகு அஞ்சாவது ஆயத்தை எழுதாம ஆறாவது ஆயத்தை பிரிண்ட் பண்ணிவிட்டாங்க. உலாய்க்கு அலாஹுத மிர்ரப்பியும் உலாய்க்கு ஹுமுல் முஃலிஹூன்ங்கிற ஆயத்தை விட்டு விட்டாங்க. அச்சுப்பிழை. அந்த ஆயத்து இல்லைன்ற கூட பாராளுமன்றமே கொந்தளிச்சு மக்கள் என்னடா Quran ல விளையாட்டீங்க, கவர்மெண்ட் எம்பிக்கள் Quran நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு போச்சு. அந்த Quran அபூர்வமான அந்த Quran இங்க வச்சிருக்கிறோம். குவைத் அரசாங்கம் வாபஸ் வாங்கிருச்சு. அந்த Quran உக்கு இன்னைக்கு வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அவன் வாங்கிக்குவான் குவைத்து, ஏன்னா அவன் பேர் கெட்டு போயிருமே. அவனுடைய நாட்டில் அதை வந்து சிரியாவோட ஆர்டர் பண்ணி குவைத்துல இறக்குமதி பண்றாங்க. அந்த Quran னால கவர்மெண்ட் கலைஞ்சு போச்சு, எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டான். அந்த Quran ஒரு ஆயத்து விடுபட்டு அதையும் ஒரு கண்காட்சியில வச்சிருக்கிறோம், பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இந்த கண்காட்சியில அந்த மாதிரியான ஒரு கவர்மெண்டே கவுத்து எரிஞ்ச Quran உடைய பிரதியை கூட நினைச்சிருக்கிறோம். அது ஒரு ஆயத்து இருக்காது. இது ஒரு அதிசயமா பார்க்கிற அளவுக்கு இருக்குன்னா எப்படி பாதுகாக்கிற Quran ஐ? இது பக்தி. Quran உல ஒரு அச்சரத்தை கூட சேர்க்க விட மாட்டோம், ஒரு எழுத்தை கூட விட மாட்டோம். அப்படிங்கிறதுல ஒரு வார்த்தையை கூட நீக்க மாட்டோம். ஒரு எழுத்து நீக்கணும்னு சொன்னா அவனை Islam த்துக்கு அப்பாற்பட்டவன் சொல்லுவோம். ஒரு வரியை நீக்கணும்னு சொன்னா அவனுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவோம். அப்படி Quran மீது பக்தி வச்சிருக்கிறோமே, அதை நான் அற்புதம் என்று சொல்ல வரல.
மற்ற சமுதாயத்தில் உள்ளவன் Quran ஐ பார்த்துட்டு இது இந்த காலத்துக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியலையே, அது அற்புதம்னு நான் சொல்றேன். நீங்க திருத்தாம இருந்தா அது நீங்க பக்தி அதல்ல. எவனாலையாச்சு Quran இல் சொல்லப்படுகிற இந்த சட்டம் இன்றைக்கு பொருந்தாது, Quran இல் சொல்லப்படுகிற இந்த விஞ்ஞான விஷயம் இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு ஒத்து வராது, Quran இல் சொல்லப்பட்ட இந்த வரலாற்றுப்படி அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க முடியாது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நூஹு நபி கப்பல் செஞ்சாரு, அதுல ஒரு கூட்டத்தை ஏத்திக்கிட்டாரு, மூழ்கடிக்கப்பட்டாங்க, அவர் மட்டும் காப்பாற்றப்பட்டார்னு Islam சொல்லுது. ஒரு கப்பல்ல ஏறிக்கிட்டு உலகத்தையே மூழ்கிற அளவுக்கு பிரளயம் வந்திருக்குமா, நடந்திருக்குமா அப்படின்னு உன்னால சந்தேகப்பட முடியுமா? முடியாது. Quran சொல்லக்கூடிய இந்த சம்பவம் நடந்தது என்பதற்கு எத்தனை எவிடன்ஸ்? எந்த மலையில் போய் ஒதுங்கியதோ ஒஸ்தபத்தால் ஜூதிங்கிறான அந்த ஜூதி மலை எங்கே என்று இன்னைக்கு அந்த புதை பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறான். அந்த மலையை தோண்டி ஐஸ் மலை தோண்டி பார்க்கக்கூடிய நேரத்தில் உள்ளக்க அந்த கப்பலுடைய துண்டுகள் புதைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த கண்காட்சியில எடுத்து வைக்கிற அளவுக்கு Quran சொன்ன சம்பவம் நடந்திருக்குது. உலகளாவிய அளவுல ஒரு பெரும் பிரளயம் நடந்திருக்குது. இவங்க ஒத்துக்கிறான் லெமூரியா கண்டம். இன்னைக்கு நம்ம இலங்கை எடுத்துக்கொள்ளுங்கள, கொழும்பு இலங்கை இருக்க, இலங்கை இந்தியாவும் என்ன நிலப்பரப்பத்தானே இருந்துச்சு. தமிழ்நாட்டில இருந்து நம்ம சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போயிடும். அப்ப சைக்கிள் கிடையாது. சைக்கிள் இல்லாத காலத்துல தரையா தான் இருந்துச்சு. இடையில ஒரு பிரளயம் ஏற்பட்டு இந்தியாவுக்கு இலங்கைக்கு இடையில கொஞ்சம் தண்ணி புகுந்துக்கிருச்சு. அதனாலதான் எங்க எங்க ஊர்ல எல்லாம் கடல் இருக்குது, அலையே இருக்காது. கடல் என்றால் கடல் இருந்தால் அலை இருக்கும், தனிமை இல்லையுமா. எங்க ஊர்ல கடல் இருக்கும், அலை இருக்காது. நீண்ட கடலோர பகுதிக்கு போனீங்கன்னா ஏன்னு கேட்டால் கடலே இல்லை, தரைக்கு மத்தியில இடையில புகுந்துக்கிருச்சு. ஒரு ரெண்டாள் உயரத்து கூட ஆழம் இருக்காது. கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்ச நீஞ்சியே போயிடலாம். அந்த மாதிரி எங்க ஊர்ல இருந்து நீஞ்சியே அந்த காலத்துல இலங்கைக்கு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பிரளயம் நடந்ததற்கு இதையெல்லாம் சான்றாக காட்டி அந்த கப்பல் இருந்தது, உலக பிரளயம் ஏற்பட்டது, அப்ப என்னென்னலாம் ஏற்பட்டுச்சுங்கிறத Quran இல் சொல்லப்படுற ஒரு வரலாற்றுக்கு இன்னைக்கு நிதர்சனமான சான்றுகளை எடுத்து காட்டுறோம். ஃபிரௌன் என்று ஒருத்தன் இருந்தான், Quran சொல்லுது. வரலாற்றை மட்டும் நான் சொல்லல, வரலாறு சொல்றேன், அறிவியலை சொல்லுவேன், ஒண்ணு ஒன்னா சொல்லி காட்டுறேன். Quran ல வந்து வரலாற்றுல பெரும்பாலும் போய் சொல்லுவாங்க, விட்டு அடிப்பாங்க. அப்படி பார்த்தா நடந்த சாத்தியமே இருக்காது, இப்படிலாம் நடந்திருக்காது பண்றாங்க. அப்ப Quran ஐ புரட்டிப்பாரு, ஃபிரௌன் என்று ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு சொல்லக்கூடியது அற்புதம். அந்த அற்புதத்துக்கு எவிடன்ஸ் விட்டு வச்சிருக்கு Islam. Quran சொல்லக்கூடிய அற்புதம் நம்ப முடியாது எவனாலையும். என்ன அற்புதம் சொல்லுது?